என்ன பிரசங்க தலைப்பு வா பாருங்க, கர்த்தருக்கு ஒப்புவி. கர்த்தருக்கு ஒப்புவி. நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்புவிக்க வேணும்னு ஆண்டவரே கேட்கிறாரு. ஒப்புவி எல்லாம் சொல்லுங்க, சொல்லுங்க, என்னது சத்தமா சொல்லுங்களேன், கேட்கல. ஆமா, அமைதியாக இருக்கிறீங்க பிரதர், சொல்லுங்க. எஸ், ஹல்லேலூயா. ஒப்புவிக்கிறதான ஒரு முக்கியமான ஒரு காரியம். வாசிக்கலாம். எரேமியாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பதினொன்றாம் வசனம்.
திக்கற்றவர்களாய் இருக்கும்
திக்கற்றவளாய் திக்கற்றவளாய் போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி.
திக்கற்றவர்களாய் போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி.
Leave your children, leave your fatherless children. திக்கற்றவளாய் திக்கற்றவளாய் போகும் உன் பிள்ளைகளை எனக்கு ஒப்புவி.
பிள்ளைகளை
உன் பிள்ளைகளை எனக்கு ஒப்புவி. திக்கற்றவளாக போறாங்க. அவங்க அப்பா, அவங்க பேரண்ட்ஸுங்க, தகப்பன்மார் மரிக்கும் பொழுது பிள்ளைகள் திக்கற்றவர்களாக மாறுகிறார்கள். பாவத்தில் மரிக்கும் பொழுது, யுத்தத்தில் மரிக்கும் பொழுது, தேவ பக்தியாய் வாழாம வாழும் பொழுது மரணங்கள் வருகிறது. அதுக்கு முன்னாடி வசனங்களை பார்க்கும் பொழுது ஏசாவை நான் வெறுத்தேன். வாசிங்க வசனம். ஏசாவை
நானோ ஏசாவை வெறி வெறுமையாக்கி
ஏசாவை வெறுமையாக்கி,
அவன் ஒளிந்து கொள்ளக்கூடாதபடிக்கு அவனுடைய மறைவிடங்களை வெளிப்படுத்தி போடுவேன்.
ஏன் வெறுக்கிறாரு? தேவனுக்கு பிடிக்காத செயல்கள் செய்கிறதுனால. தேசத்துல யுத்தங்கள் வரும் பொழுது யுத்தத்துக்கு போறாங்களாம். போகும் பொழுது அவங்க மரிச்சிடுறாங்க. அவருக்கு பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த பிள்ளைங்க தான் ஃபாதர் ஃபாதர்லெஸ் சில்ட்ரனா மாறுறாங்க, திக்கற்றவர்களாக மாறுறாங்க. கர்த்தர் தேசத்தை காப்பாத்துறாரு, தேசத்தின் மேல இரக்கம் வைக்கிறாரு. ஆனா அவங்க என்ன பண்றலையா, தேசத்தை சரியானபடி அந்த தேசத்தை வைக்கிறது இல்லை. தேசத்துல அசுத்தம். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவங்களை ஒப்பு கொடுக்குறாராம். ஏன்னா அசுத்தம், அக்கிரமம் வரும்பொழுது தேசத்திலிருந்து ஆண்டவர் கை எடுத்துறாரு. அப்போ எதிரிங்க வந்து தேசத்தை சூழ்றாங்க. அப்போ யுத்தம் நடக்குது. யுத்தம் நடக்கும் பொழுது யுத்தத்துக்கு போறவங்க மரிச்சிடுறாங்க. இப்போ பாருங்க, உக்ரைன்ல யுத்தம், இஸ்ரேலில் யுத்தம், காசாக்கு இஸ்ரேலுக்கும் யுத்தத்துக்கு போறவங்க வீட்டில் மனைவி பிள்ளை விட்டு போறாங்க. இப்படி பல விதத்தினால மரிக்கிறார்கள். அவங்களுடைய இதனால தாழ்மையில, பொறுமையில, அன்பு இல்லை, விசுவாசம் இல்லை, பரிசுத்தம் இல்லை, கர்த்தரை தேடுறதில்ல, தேவ பக்தி இல்லை, தேவனுடைய பாதுகாப்பு இல்லை, இல்லாதனால சத்துரு வரான். வரும்பொழுது யுத்தங்கள் நடக்கும் பொழுது அவங்க யுத்தத்துல மரிச்சு போகும் பொழுது பிள்ளைங்க என்ன ஆகிறாங்களா? வாசிங்க, திக்கற்றவர்களாய் போகும்.
உன் பிள்ளைகளை ஒப்புவி
பிள்ளை எப்படி எப்படி போறாங்களா? திக்கற்றவர்களாக போறாங்க. திக்கற்றவர்களா திக்கற்றவர்களா போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி.
ஒப்புவி நான் அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன்.
கை தட்டலாமா? நான் அவர்களை உயிரோடு காப்பாற்றுவேன். அவர்களை ஒப்புவி. நான் என்ன பண்ணுவேன்? அவர்களை யுத்தத்துக்கு அனுப்ப மாட்டேன். எவ்வளவு நல்லா ஆண்டவர் பார்த்தீங்களா? அந்த பிள்ளைகள் நான் என்ன பண்ணுவேன்? அவர்களை காப்பாற்றுவேன். அது மட்டும் இல்ல, அடுத்த லைன் சொல்லுகிறது, அப்படியே தாய்
உன் விதவைகள் என்னை நம்புவார்களாக.
உன் விதவைகள் நம்புவர்களாக. பரவாயில்ல, என் பிள்ளைக்கு ஒரு பரல பரம தகப்பன் கிடைச்சிட்டாரு. அப்போ தேவனுடைய தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ பிள்ளைகளை ஒப்பு வைக்கணும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கறது பெரிய ஒரு ஆசீர்வாதம். உன் பிள்ளைகளை ஒப்புவி, நான் நான் அவைகளை உயிரோடு காப்பாற்றுவேன், உயிரோடு காப்பாற்றுவேன். பாண்டிச்சேரியில் என்ன நடந்துச்சு? ஒரு சிறு பிள்ளை என்ன பண்ணாங்க? நாலு பேர் சேர்ந்து கற்பழிச்சு கெடுத்து காவால போட்டாங்க. செத்து போச்சு அந்த பிள்ளை. போன வாரம் நடந்த சம்பவம் இல்லையா? அந்த பிள்ளைங்களோட பெற்றோர்கள் எப்படி இருக்கும்? அப்போ பிள்ளை மரிச்சு போயிருக்கிறது எவ்வளோ வேதனையான விஷயம். இந்த வார்த்தை எவ்வளோ அழகாக சொல்லுது பாருங்க. நான் காப்பாற்றுவேன். நான் என்ன பண்ணுவேன்? ஒப்பு கொடுத்தா தான் காப்பாற்றுவார். ஒப்பு கொடுக்கலன்னா காப்பாற்ற மாட்டார். அதான் குழந்தைகளை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுறது சர்ச்சில். குழந்தைலாம் எடுத்து சீக்கிரம் வரணும் சர்ச்சுக்கு. குழந்தை மேலே சாக்கு சொல்லக்கூடாது. குழந்தைல தான் லேட்டு, இந்த குழந்தை தான் சர்ச்சுக்கு வரல, இந்த குழந்தை சர்ச்சுக்கு விட மாட்டேங்குது, இந்த குழந்தை சர்ச்சை டிஸ்டர்ப் பண்ணுது, இந்த குழந்தை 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 மேலேயே சொல்லக்கூடாது. இந்த குழந்தை தான் நான் இப்படி சர்ச்சில் இது பண்ணுறேன், ஏஞ்சி போகிறேன் வரேன். அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம என்ன பண்ணுறோம்? குழந்தை மேலே பழி போடுறோம். ஏன் ஆலயத்துக்கு வரணும்னா குழந்தை எழுந்துச்சு எழுஞ்சிக்கல. அப்போ ஆண்டவர் குழந்தை தண்டிப்பாரா, உங்களுக்கு தண்டிப்பாரா?
தண்டனை யாருக்கு? நம்ம என்ன பண்றோம்? குழந்தைய பலி கடாக்குறோம். இந்த குழந்தை தான் நான் இப்போ இப்போ சர்ச்சுக்கு வரல, இந்த குழந்தை தான் லேட்டாக வரேன் சர்ச்சுக்கு. இல்லைங்க, நம்மளுடைய மைண்ட் செட்டு மாற்றணும். ஒரு அம்மா சொல்லுங்க, நம்முடைய மைண்ட் செட்டு இந்த குழந்தை குழந்தை மேலே ரொம்ப பாசத்தை வச்சுன்னு அந்த குழந்தைல நம்ம தடையாக இருக்கிறோம். குழந்தை தடை கிடையாது. குழந்தை என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. அது கொண்டு போயிட்டு இப்போ என்ன சொல்றது, கிரீச்சில் விட கூட உட்காந்துக்கும். உட்கார உட்காராதா? உட்காரும். நல்லா அழகா அந்த குழந்தை அழகா இருக்கிறா. அந்த குழந்தைங்க தெரியுமா இப்போ? நெகினோத் என்னம்மா ஆளை என்ன தெரியும் தவிர அது எப்படி இருக்கணும்னு தெரியாது அந்த குழந்தைக்கு. ஆனால் அந்த நம்ம எல்லா பேரண்ட்ஸுமே இப்போ புதுசாக டெண்ட் ஆயிடுச்சு, குழந்தை மேலே பழி போடுறது. ஏன் ஜெபிக்கல? குழந்தை இருந்து ஜெபிக்க முடியல. ஏன் bible படிக்கல? குழந்தை இருந்துச்சு bible படிக்கல. ஆனா ஆண்டு சொல்றாரு, உன் பிள்ளைகளை என்கிட்ட ஒப்புவி, உன்னால காற்ற காப்பாற்ற முடியாது, அவையில் நான் காப்பாற்றுவேன். ஆமென். சத்தமா ஹல்லேலூயா. குழந்தை மேல எப்பயுமே சாக்கு போக்கு சொல்லாதீங்க. ஆண்டவர் குழந்தைகளை காப்பாற்றுகிறார். பக்கத்துல பா சொல்லுங்க, ஆண்டவர் குழந்தைகளை காப்பாற்றுகிறார். ஆமென் சொல்லுங்க. உன் பிள்ளைங்களை நீ ரொம்ப அக்கறை காட்டாதீங்க, உன்னை காட்டிலும் அக்கறை அதுன்ற ஒரு அதிகமா இருக்குது. நீ கைவிடப்பட்டுடலாம், ஆனால் அவர் கைவிட மாட்டார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துமா? நீ கூட உன் பிள்ளைய கைவிட்டுறலாம், எட்டு மணி நேரம் வேலைக்கு போயிடுறல, விட்டுட்டு. ஆனா அப்ப யார் பாக்குறது? கர்த்தர். தூங்குறீங்க, அப்ப யார் கவனிக்கிறது குழந்தைய? அதே இல்ல, சில குழந்தைங்களா மூணு மாசம் ஆறு மாசம் குழந்தைங்களா அதே விளையா ஏஞ்சிக்கும், அதே என்ன பண்ண விளையாடிட்டு தூங்கும். அப்ப பேரண்ட்ஸுக்கே தெரியாது அது எப்ப எழுந்துச்சு எப்ப தூங்குச்சு தெரியாது. சில குழந்தைங்க அப்படி இருக்கிறாங்க. அப்போ கர்த்தர் காப்பாத்துகிறார். ஹல்லேலூயா. அல்ல திக்கற்றவர்களா குழந்தை போக கூடாதுங்க. அது கர்த்தர் விரும்புறது இல்லை. அதான் அந்த வார்த்தை சொல்றாரு. அது மறுபடியும் வசனம் வாசிங்க.
திக்கற்றவர்கள் போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி.
திக்கற்றவர்களாக போகும் உன் பிள்ளைகளை ஒப்புவி. அதான் நீங்க பிரசங்கம், கர்த்தருக்கு ஒப்புவி. என்ன பிரசங்கங்க? என்ன சொல்லுங்க? இல்ல இப்ப எல்லாம் வாசிங்கப்பா. கர்த்தருக்கு ஒப்புவி. ஒரு தகப்பன் பாருங்க, அந்த குழந்தைய எவ்வளவு அழகா தூக்கி வச்சிருக்காரு பாருங்க. அதே போலதான் நம்ம பரம தகப்பன் நம்மளை தூக்கி சுமக்கிறவர். கைத்த கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கு சில பாயிண்ட்களை பார்ப்போம். ஒரு மூணு காரியத்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நமக்கு நேரம் இருக்குது, ஏன்னா நிறைய காரியங்களை பார்க்க முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வழியை ஒப்புவி. எல்லாம் சொல்லுங்க, வழி. எல்லாரும் சொல்றாங்க, என் வழி தனி வழி, என் வழி யாருக்குமே புரியாது. சில பேர் சொல்லுவாங்க, அவரை புரிஞ்சிக்கவே முடியல. ஏங்க அப்படி வாழ்றோம்? ஏன் அப்படி நம்ம வாழணும்? ஏசு அப்படி சொல்லலையே, நானே வழியும் சத்தியமும். கையை தட்டுங்களே. ஏசு எவ்வளவு அழகா சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும். நம்ம என்ன சொல்றோம்? தனி சினிமா டைலாக்லாம் சொல்லினுக்கிறோம். என்னை புரிஞ்சுக்க முடியாது. வாசிக்கலாம் நீதிமொழி சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சு. சங்கீதத்துல முப்பத்தி ஏழு அஞ்சு. சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சு.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து,
ஏங்க ஆண்டு சொல்றாரு அப்படி? bible இப்படி சொல்லுது, உன் வழியை யாருக்கு ஒப்புவி?
கர்த்தருக்கு ஒப்புவித்து,
கத்த பிரசங்க பாயிண்ட் பாருங்க, கர்த்தருக்கு ஒப்புவி என்ற வார்த்தை பாருங்க. எவ்வளவு அழகான ஒரு ஒரு தலைப்பு பார்த்தீங்களா? டாபிக்கல் டாபிக் பார்த்தீங்க, எவ்வளவு அழகான ஒரு டாபிக். உன் வழியை யாருக்கு ஒப்புவி?
கர்த்தருக்கு ஒப்புவித்து,
கர்த்தருக்கு தான் ஒப்புவிக்கணும். ஏன் ஒப்புவிக்கணும்? தாறுமாறு, பரிசுத்தம் இல்லை, விசுவாசம் இல்லை, வியாதிங்க, வழியில சிங்கம் இருக்குது, சிங்கம் ஆபத்து, வழிகள் சரியில்லை. தேவ தேவன் சொல்ற அப்படி, உன் வழி கோணையா இருந்தாலும் நான் வந்தேன், உன் வழி மாறுபடாத நான் வந்தேன். எங்க புளியாமிட்ட வழி செல்லனா அங்க ஒரு ஆபத்து இருக்கிறது. ஆண்டு சொல்றாரு, bible சொல்லுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிச்சேன்னாங்க.
ஒப்புவித்து,
சண்டேல சர்ச்சுக்கு வர வழியை தவிர வேற வழி தெரியக்கூடாது தெரியக்கூடாது. ஊருக்கு போற வழி, கல்யாணத்துக்கு போற வழி, சினிமாவுக்கு போற வழி, சில வாலி பசங்கள்லாம் அம்மா அப்பா அம்மா, அம்மா நீ சர்ச்சுக்கு போங்கம்மா, நான் ஃப்ரெண்டு வீட்டு போகிறேன், ஃபங்க்ஷன் போகிறேன், சினிமா போய் உட்காந்துக்குதுங்க. வழி சரி கிடையாது. ஆண்டு bible சொல்லுது, உன் வழியை எனக்கு கர்த்தருக்கு ஒப்புவி, நம்பிக்கையாயிரு.
அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கும்.
ஆசீர்வாதம் பாத்தீங்களா? அவர் கை தட்டலாமா? அவரே காரியத்தை வாக்கியப்பான. கை தட்டுங்க. உற்சாகமா? என்ன என்ன உற்சாகமா? சும்மா இல்லைங்க அவர் வழியை கேட்கறது. ஏன் கேட்கிறார் வழியை? ஒப்பு கொடுத்துட்டாக்கா காரியத்தை அவர் வாக்கிய பண்றாரு. ஹல்லேலூயா. காரியத்தை அவர் ஜெயிக்க ஜெயமா மாத்துகிறாரு. ஆதியாகம புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல பாருங்க. உலகம் படிச்ச சில நாட்கள் கழிச்சு நடந்த சம்பவம் இது.
தேவன் பூமியை பார்த்தார்.
தேவன் பூமியை பார்த்தார், சீர்கெட்டதா இருந்துச்சு.
இதோ அது சீர்கெட்டதாய் மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். இந்த ஃபேன் இங்க இங்க காத்துக்கு இங்க இங்க வைப்பா, எடுத்துட்டு அங்க வைங்க. போய் நாங்க வரோம் பாரு, கொஞ்சம் அதுல போடு. திரும்ப வாசிங்க சிஸ்டர்.
தேவன் பூமியை பார்த்தார்.
தேவன் பூமியை பார்த்தார், அது சீர்கெட்டதா இருந்துச்சு.
இதோ அது சீர்கெட்டதாய் மாம்சமான யாவரும் பூமியின் மேல்
மாம்சமான யாவரும் பூமியின் மேல், மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழிங்க, தங்கள் வழியை கெடுத்துக்கிட்டாங்களா?
தங்கள் வழியை
இப்ப சொல்லுங்க, முப்பத்தி அஞ்சு வார்த்தை சரியா இருக்குதா இப்போ? முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு அஞ்சு
வழியை கர்த்தர்
கெடுத்து கொள்ளக்கூடாது.
கெட்டு போற வழி இருக்கிறது, மறைமுகமான வழி இருக்கிறது. அதான் ஆண்டு சொல்றாரு. ஆண்டு வழியை பார்க்கிறாரு. சர்ச்சுக்கு வரோம் சண்டே, அதுக்கப்புறம் ஆண்டு வழியை ஆறு நாள் வழியை பார்க்கிறாரு. பிரசங்கின் புஸ்தகம் பதினொன்னு ஒன்பது வாசிக்கலாமா? பிரசங்கி பதினொன்னு ஒன்பது.
வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு.
வாலிபனே அனுபவி ராஜா அனுபவி. நிறைய பேர் அப்படிதான் வாலிபத்துல இதெல்லாம் பார்க்கணும் பிரதர். வாலிபத்திலாம் என்ன பண்ணோம், இதெல்லாம் அனுபவிக்கணும். ஆ வாசி சிஸ்டர்.
உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
ஆ பூரி பார்க்கட்டும்.
உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் நெஞ்சின் வழிகளிலும்
என்ன சிஸ்டர் எல்லாம் சொல்லுங்க, என்ன படிங்க, என்ன வார்த்தை படுக்குது?
உன் நெஞ்சின்
நெஞ்சின் வழியாம். அதான் சீக்ரெட் வழி, சீக்ரெட் வே. நெஞ்சில் ஒரு வலிக்கும் பாருங்க, நெஞ்சுக்குள்ள. யா அப்பா அம்மாக்கே தெரியாதுங்க. நெஞ்சுக்குள்ள ஒரு வலி இருக்குது பாருங்க, அது bible எழுதுது. கை தட்டுங்க பைபிளுக்கு ஒரு கை தட்டலாமா? நெஞ்சுக்குள்ள ஒரு வலி இருக்குது, வலி. அது விபச்சார வழியா இருக்கலாம், அது ட்ரிங்க்ஸ் வழியா இருக்கலாம், அது சினிமா பைத்தியமா வழியா இருக்கலாம், அது இச்சையின் வழியா இருக்கலாம், அது துன்மார்க்கன் வழியா இருக்கலாம். உள்ள ஒரு வழி இருக்கும், அக்கிரமத்தின் வழியா இருக்கலாம். நான் ஒரு செய்தி படித்தேன். கவர்மெண்ட் ஜாப்ல இருந்த ஒருத்தர் வேலை முடிச்சுட்டு போயிட்டு செயின் திருடு பறிப்பாராம். ஒரு நாள் போலீஸ்கிட்ட மாட்டிட்டாரு. அப்போ என்ன பண்ணுறேன்னா, கவர்மெண்ட் டீச்சர் சார் விட்டுருங்க, நீ நீ ஏன் இது வேலை பண்ணுறேன்னு இன்னும் பணக்கார ஆகணும். நடந்த ஒரு சம்பவம் பேப்பரில் படிச்சேன் நான், நியூஸ் செய்தி படித்தேன். ஒரு செயினை ப படித்தா ஒரு லட்ச ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு மாதம் சம்பளங்கிறது ஒரே நாளில். அது அந்த வேலை எப்படி பிடிச்சிட்டா அப்படி ஒரு நாள் மாட்டிட்டா அப்படி. ஆனால் வேலை வேலை என்ன வேலை? கவர்மெண்ட் ஜாபு, டீச்சரு, நல்ல ஒரு பொசிஷனு. ஆனால் வெளியே எப்படி இருக்குது வழி? திருட்டு வழி. என்ன வழி? திருட்டுத்தனம் பண்ணுற வழி. பிடிச்சி பிறகு தான் தெரியுது இவர் இப்படிப்பட்ட இன்னும் சம்பளம் பணம் வேணும் அவருக்கு அப்படின்ற எண்ணம் வந்து உருவாச்சு பாருங்க. நல்ல சம்பளம் இருக்குது, நல்ல வேலை இருக்குது. ஆனால் எல்லாரும் அப்புறமா தெரிஞ்சு, ஐயோ இவரா மேலே பார்க்குறதுக்கு நம்ம பரவாயில்லப்பா, பரவாயில்ல, அவங்க நல்ல ஜாப்ல இருக்கிறாங்க, பரவாயில்ல, நல்ல வீடு, பரவாயில்ல, நல்ல அப்படி நம்ம. ஆனால் ஆண்டவர் தெரியும் நெஞ்சுக்குள்ள ஒரு வலி இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க, நம்புறீங்க? நெஞ்சுக்குள்ள இருக்குது, நெஞ்சுக்குள்ள பாட்டு போற நெஞ்சுக்குள்ள உன்னதான் முன்னதான் வச்சுக்கிறேன்னு பாட்டு வேற, நெஞ்சுக்குள்ள உன்னதான் வச்சிருக்கிற கவிதை வேற எழுதுறீங்க. காதல்ல கவிதை, நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள வலி இருக்குதுங்க.
வழி அதான் ஆண்டு சொல்றாரு, நெஞ்சின் வழியிலும் கண்ணின் காட்சியிலும் போ போ, உன்னை யாரும் கேட்க முடியாது, மறைக்கிற வாளு.
உன் கண்ணின் நட.
ஆனாலும் ஆனாலும் மறுபடியும் சொல்லுங்க, ஆனாலும் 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 எல்லாவற்றிலும் எங்க வரணும் நிறுத்துவார் ஆண்டவரு?
ஆனாலும் இவைகள் எல்லாம் இவைகள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னை
ஆயத்துல கொண்டு வந்து நிறுத்திடுவாரு. அல்லேலூயா. அதுதாங்க நமக்கெல்லாம் ஆண்டவர் பாருங்க bible கொடுத்துட்டாரு, வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. மனுஷன் தன் வழியை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் ஆதியாகமத்துல ஆண்டு சொல்றாரு ஆபிரகாம் குறித்து. ஆதியாகமம் பதினெட்டு பத்தொன்பதுல என் வழியை ஆபிரகாம் போதிப்பான், அவன் பிள்ளைகளுக்கு அவன் சந்நிதிக்கு போதிப்பான். எவ்வளவு நல்லா சாட்சி பாத்தீங்களா? நெஞ்சின் வழி இல்லைங்க இது.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும்
கர்த்தர் ஆபிரகாம் சொன்னதை அவன் தன் பிள்ளைகளுக்கும்
தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும்
தன் பின்வரும் வீட்டாருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்து.
நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து கர்த்தருடைய வழியை கர்த்தருடைய
என்னவா எல்லாம் சொல்லுங்க, என்னவா? நான் அப்படி கேட்கும் எல்லாம் சொல்லணும், என்னவா அது கர்த்தருடைய வழியை.
காத்து
பாத்தியா இங்க ஆண்டு சொல்றாரு கர்த்தருடைய வழியை ஆபிரகாம் மேல நம்பிக்கையோட ஆண்டு சொல்றாரு, காத்து
நடவுங்கள் என்று கட்டளையிடுவான்
கட்டளை இடுவான். கட்டளை இடுவார் இல்ல, கட்டளை இடுவான், கட்டளை இடுவான்.
கட்டளையிடுவான்
அப்படின்னா அவன் செய்வா, அப்படி மிஸ் பண்ண மாட்டான். அப்படி நம்பிக்கைங்க, கை தட்டுங்க, நம்பிக்கை. இன்னும் உற்சாகம், இன்னும் உற்சாகமாக கை தட்டுங்க. ஆண்டவர் பாருங்க எவ்வளவு நம்பிக்கையா பேசுறாரு. ஆபிரகாம் அப்படிலாம் இல்ல, ஆபிரகாம் பிள்ளைகளுக்கு போதிப்பேன். நான் கர்த்தருடைய சொன்ன உடனே கீழ்ப்படிதல், சொன்ன உடனே அர்ப்பணிப்பு. தேசத்தை விட தேசத்தை விடு, இனத்தை விட இனத்தை விடு, புறப்படுனா புறப்படு, கிளம்புனா கிளம்பு. அதெல்லாம் பார்த்தார் ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் என் வழியை காத்து அவன் பிள்ளைகளுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் காத்து நடவுங்கள் என்று போதிப்பான். இப்படிதான் நம்ம சர்ச்சில் மாறணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதான் சண்டே கிளாஸ் ஊழியம். நேற்று கூட போய் ஜூனியா கூட்டின்னு போயிட்டு கொஞ்சம் நிறைய திங்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே அந்த ஆக்டிவிட்டி பண்ணுற திங்ஸ் எல்லாம் அதுக்குன்னே டைம் ஒதுக்கி ஈவினிங்கு போய் ஷாப்புக்கு போய் ஸ்டேஷனரி ஷாப் போயிட்டு சண்டே கிளாஸ் பிள்ளைங்களை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு பிள்ளைகளை கொண்டாந்து சண்டே கிளாஸில் ஒன்று நிறைய பசங்க வர வருதில்ல. இது வசனம் தெரியல. ஆண்டு சொல்றாரு, என் வழியை காத்து நடுவல் என்று யாருக்கு?
கட்டளையிடுவான் என்பதை
பிள்ளைகளுக்கு. தேவனுடைய பிள்ளை, நீ வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து நடந்தா உன் பிள்ளைகள் நடப்பார்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துமா.
புக் ஆஃப் ஜட்ஜஸ், நியாயாதிபதி புஸ்தகத்துல ஆண்டு சொல்றாரு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, ஏன் அவங்க நான் சில ஜாதியில விட்டு வச்சேனாக்கா அவங்க கர்த்தருடைய வழியை விட்டு போக கூடாது. வாசிங்க இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிங்க. நியாயாதிபதி புஸ்தகம்.
அவர்கள் பிதாக்கள் அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல
ஏமா அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல
கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு
அவர்கள் அது அது அதிலே நடக்கும்படிக்கு கவனிப்பார்களோ?
அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று
ஆண்டு சந்தேகம் வருது பாருங்க. ஆண்டவருக்கே ஒரு காரியம் வருது, கவனிப்பார்களோ கவனிக்க இல்லையோ என்று.
இல்லையோ என்று அவர்களைக் கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் என்றார்.
சில ஜாதியில் ஆண்டு வச்சுக்கிறான். இருபத்தி ஒன்னு வாசிங்க சகோதரி.
யோசுவா மரித்து பின் வை
யோசுவா மரித்த பின்பு
பின் வைத்தது போன ஜாதிகளில் ஒருவரையும் நான் இனி அவர்களுக்கு முன்பாக துரத்தி
துரத்த மாட்டேன். சில ஜாதியில் துரத்த மாட்டேன். சில ஜாதிங்க அவங்க கூட தான் இருப்பாங்க. ஏன் இருப்பாங்க தெரியுமா? அவங்க கர்த்தர் வழியை காத்து நடக்க மாட்டாங்க. இவங்க உபத்திரம் கொடுப்பாங்க பாருங்க, இவங்க படம் எடுப்பாங்க பாருங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? கர்த்தரை தேடுவாங்க. சில நேரத்துல ஏன் உங்களுக்கு பலவீனம் வருது தெரியுமா? அவரை பார்க்கறதுக்குங்க. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? சில நேரத்துல ஏன் சோதனை அவர் வருது தெரியுமா? அவரை தேடுறதுக்கு. சில நேரத்துல ஏன் வேதி வருது தெரியுமா? அவர் நம்மளை குணமாக்குறார் என்று அர்த்தம். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நினைச்சுக்க, நம்ம உன்னை நேசிக்கிறார் நினைச்சுக்கோங்க. சில ஜாதியில ஆண்டு விட்டு வச்சாராம். அவங்க பிதாக்களை போல அவங்க இல்லையா. அடுத்த ஜெனரேஷன் உன் பிள்ளைங்க உன்னை போல இருக்க மாட்டாங்க. உன்னை போல விசுவாசம், உன்னை போல bible. இப்ப நீங்க எல்லாம் bible வச்சுக்கிறீங்க. உங்க பிள்ளைங்களாம் அடுத்து செல்போன் வச்சிருப்பாங்க. உடனே வசனம் பார்ப்பாங்க, உடனே வாட்ஸ்அப் போவாங்க, உடனே பைபிளுக்கு வருவாங்க, உடனே ஃபேஸ்புக் போவாங்க, உடனே இன்ஸ்டாகிராம் போவாங்க, உடனே பைபிளுக்கு வருவாங்க. இப்போ bible வசனம் சொன்னா வச்சுக்கோங்க, இது அப்படி இல்லையே. ஹலோ, இதுல என்ன? ஒன்லி ஒன்லி bible. இது ஒன் ஆஃப் the bible. அதனால bible பார்த்துட்டே இருப்பாங்க. டக்குன்னு வசனம் சொல்லிட்டு பாஸ்டர் வேற இலக்கம் மட்டும் உடனே வாட்ஸ்அப் போய் பார்ப்பாங்க, யாரும் மெசேஜ் அனுப்பிச்சாங்களான்னு. அப்புறம் டெக்ஸ்ட் மெசேஜ் போவாங்க, ஏ மாப்பிள்ளை நான் சர்ச்சில் இருக்கிறேன்டா, இன்னும் டென் மினிட்ஸ் வெயிட் பண்றா. நம்மள மாதிரி பயபக்தி அடுத்த ஜெனரேஷனுக்குமான்னு தெரியாது. எத்தனை விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்களேன், உண்மையா பொய்யா? நம்மள மாதிரி பயபக்தியா இருப்பாங்கன்னு தெரியாது. எல்லாம் இப்ப மொபைல் போனு, எனக்கு டேப் இருந்தா கூட நான் பைபிளை வச்சு பிரசங்கம் பண்ண தான் விரும்புறேன். ஹல்லேலூயா. டேபெல்லாம் தூக்கி வீட்டில் போட்டுக்கிறேன். பைபிளை வச்சு லிட்டரலாக பிரசங்கம் பண்ணலாம். எவ்வளோ நாள் விஞ்ஞானி மாறுதோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் ராமே சொல்லுங்க, நம்ம கையில கொடுத்துற வேதத்தை நம்ம பார்ப்போம். ஏன்னா இது போ இது பார்த்தோம்னு வச்சுங்களேன், நிறைய மல்டி ஒர்க் இருக்குது, நிறைய ஆப் இருக்குது. டக்குன்னு ஏதாவது ஒரு மெசேஜ் வரும், டக்குன்னு மைண்ட் மாறும். bible பார்க்கும்போது இன்னும் அது நோண்டு சொல்லும். என்ன சொல்றோம், மாறிடும், வழி ட்ராக் மாறிடும்.
இன்னைக்கு வாலி பசங்க எல்லாம் செல் பண்ண தப்பாக தான் யூஸ் பண்றாங்க. கேமிங், இன்னொன்று இன்னொன்று செக்ஸ் படம் பார்க்கறதுக்கு. இது ரெண்டு தான் எல்லாம் நிறைய மோஸ்ட் ஆஃப் the வாலிப உலகத்தில். கேம் ஆடணும், படம் பார்க்கணும், கெட்டு போகணும். நம்மள மாதிரி அடுத்த ஜெனரேஷன் இருப்பாங்கன்னு தெரில. அதை தான் சண்டே கிளாஸ் ஜபத்துக்கு கொண்டு வந்தோம். வாசிங்க அந்த வசனம் இருபத்தி ரெண்டு, ரொம்ப சூப்பர் வசனங்க.
அவர்கள் பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல
அவர்கள் பிதாக்களின் வழியை கவனித்தது போல, கர்த்தர் வழியை கவனித்தது போல,
அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை அவன் அவர்கள் அதை கவனிப்பார்களோ இல்லையோ
ஓ கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை மற்றவங்களை வச்சு என்ன பண்றாங்க, இவங்களை சரிப்படுத்த ஒரு ஆண்டவர்.
அவர்களை கொண்டு
ஆண்டு தெரியும் அடுத்த ஜெனரேஷன் எப்படி பண்றான்னு. அதில் தான் சொல்லப்படுகிறது, உன் வழி என்ன பண்ணு, கர்த்தருக்கு ஒப்புவி. உன் வழி என்ன பண்ணு, கர்த்தருக்கு. நம்ம ஆண்டு வழி ஒப்பு கொடுத்துடலாம். ஆமா, ரெண்டாவது பாயிண்ட் போவோம். வாசி என்னது? செய்கைகளை ஒப்புவி. ஃபர்ஸ்ட் என்னது சொல்ல பார்க்கலாம்? வழியை ஒப்புவி. ரெண்டாவது என்ன பண்ணு? செய்கைகள். நம்ம என்ன செய்றோம்? வாசிக்கலாம். நீதிமொழியின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீதிமொழி பதினாறு மூன்று.
உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி.
என்ன சிஸ்டர்? உன் செய்கைகளை செய்.
கர்த்தருக்கு ஒப்பு.
என்ன வேலை செய்யற கர்த்தருக்கு ஒப்புவிச்சிரு, ஒப்புவி.
அப்பொழுது உன் யோசனைகள் உறுதி.
ஆ, யோசனைகள் உறுதிப்படும். நம்முடைய செய்கைகள் இருக்கணும் ஆண்டு சமூகத்துல. இது உண்மையா வேலையா, இது நல்ல வேலையா, நம்ம செய்யறதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதா? சங்கீதம் ஒண்ணு சொல்லப்பட்ட நீதிமான் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப இங்க சொல்லப்படுகிறது, உன் செய்கையில எனக்கு கர்த்தருக்கு ஒப்பு வச்சிரு. சங்கீதம் நூத்தி பதினொன்னு ரெண்டு.
கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும்.
கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமாய் இருக்கிறது.
கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் பெரிய செயல்களுங்க. அதுக்கு நம்ம ஒப்படைச்சணும். நம்ம எசேக்கியேல்ல இருபத்தி நாலு பதினாலுல வழியும் செயல்கள் ரெண்டும் சேர்த்து வரும் பாருங்க. எசேக்கியேல் இருபத்தி நாலு பதினாலு வாசிங்க.
கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இது நிறைவேறும், நான் இதை செய்வேன், நான் பின்வாங்குவதும்
கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இது நிறைவேறும், செய்வேன், பின்வாங்குவதும் இல்லை,
தப்பு விடுவதும் மனஸ்தாபப்படுவதும் இல்லை.
இல்லை.
உன் வழிகளுக்கும்
உன் வழிகளுக்கும்
உன் செய்கைகளுக்கும் தக்கதாக
செய்கைகளுக்கு தக்கதாக. உன் வழி பாத்தீங்களா, ரெண்டா நல்ல வார்த்தை, அர்த்தமுள்ள வசனம். உன் வழிகளும் உன் செய்களுக்கு தக்கதாக
உன்னை நியாயந்தீர்ப்பார்கள் என்று
நியாயத்தீர்ப்பாங்களாம்.
நீ என்ன செய்யற அது நியாயத்தீர்ப்பு வரும். அதான் நம்ம உண்மையா வாழணும், பரிசுத்தமா வாழணும். ஒப்பு கொடுத்து சரி தவறு செஞ்சாலும் மனம் திரும்புறோம். ஏன்? நம்ம செய்கைகள் கர்த்தருக்கு ஒப்பு வச்சிருக்கிறோம். நியாயத்தீர்த்துருவாங்க. ஒருவேளை ஆண்டவர் ஒருவேளை மனுஷன் விட்டுருவான், ஆனா தேவன் எங்க கொண்ட நியாயத்தை உடனே நிறுத்துவார் என்றாரே. இன்னைக்கெல்லாம் வாலிப பசங்களாம் நான் சில பார்த்தேன் வீடியோ, காலேஜில் பசங்கள்லாம் செய்கைகள் ரொம்ப மோசமாகுது. எல்லாம் யூனிஃபார்ம் போட்டுக்கிறாங்க, காலேஜ் யூனிஃபார்மு, ஸ்கூல் யூனிஃபார்மு. ஃப்ரெண்ட்ஸுங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களாம், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களாம். ஒரு பொண்ணு நிற்குது, பின்னாடி ஒரு பொண்ணு கண்ணை முடிக்குது, முன்னாடி ஒரு பொண்ணு நிற்க வச்சிடுறாங்க. கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு நிற்க வச்சிடுறாங்க. கண்ணை மூடணும் பொண்ணை நிற்க வச்சிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து முத்தம் கொடுத்துட்டு போயிடுது, இப்படி டக்குன்னு போயிடுது. அப்போ கண்ணை திறக்கும் போது பையனை நிற்க வச்சிடுறாங்க. நான் சொல்றது புரிஞ்சிச்சா? ஃப்ரெண்ட்ஸுங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. இந்த பொண்ணு பாக்குது, டே நீ யாரா முத்தம் கொடுத்த, சிரிக்குது உழுது உழுந்து. அந்த பொண்ணு முத்த முத்தம் கொடுத்தது யாரு? ஒரு பொண்ணு தான் முத்தம் கொடுக்குது. கண்ணை முடிக்கிறாங்க பாருங்க. அந்த பொண்ணு முத்தம் கொடுத்துட்டு போயிடுது பாருங்க. கண்ணை திறக்கும் போது யார் நிக்கிறது? இப்போ பையன் அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிறான். இப்ப இந்த பொண்ணுடைய மனநிலை என்ன? அந்த இந்த பையனை பாக்குது, இந்த பையன் தான் எனக்கு முத்தம் கொடுத்தான், அது ஏத்துக்குது சந்தோஷமா, கை அப்படியே உளுந்து உளுந்து வைக்கப்பட்டு சிரிக்குது. ஆனா முத்தம் கொடுத்தது யாரு? அவன் ஃப்ரெண்டு கிட்ட வந்து தூரம் அப்படி முத்தம் கொடுத்துட்டு போயிடுறான். இது ஒரு விளையாட்டம் பசங்க மத்தியில. பையன் முத்தம் கொடுத்துட்டு போயிடுறான், யார் நிக்கிறது இப்போ? பொண்ணு நிக்குது. என்ன அட்டகாசம் பண்றாங்க தெரியுமா? எல்லாம் ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க. அது வீடியோ வேற இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றாங்க. அப்பதான் லவ் உருவாகிறது.